வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். கதை என்ன அப்படின்னா, ஒரு கோவில் எதிரில் ஒரு பெரிய மரம். அந்த மரத்து நிழலில் ஒரு சாமியார் உட்காந்துருக்கார். அவர் யாருக்கிட்டுமே பேச மாட்டார். கோயிலுக்கு வர பக்தர்கள் சாமியை வணங்கிட்டு அந்த சாமியாரையும் அவங்க வணங்குவாங்க. என்ன சாமியாரா நல்லா இருக்கீங்களா, பசி எடுக்குதா சாமியார் அப்படின்னு நிறைய அவங்கள்ட்ட அந்த சாமியாரை பார்த்து ஏதாவது பேசுவாங்க. ஆனால் அந்த சாமியார் யாருக்கிட்டுமே பேச மாட்டார். அந்த சாமியார் முன்னாடி பழம், சாப்பாடு, பிரசாதம்லாம் வைப்பாங்க. அந்த சாமியாருக்கு எப்போ பசிக்குதோ அப்போ மட்டும் அவர் எடுத்து சாப்பிடுவார். ஐயோ வச்சுட்டாங்களே அப்படின்றதுக்காக அவர் எடுத்து சாப்பிட மாட்டார். யாருக்கிட்டுமே அவர் பேச மாட்டார். அதனால தான் அந்த சாமியாரை பார்க்கறதுக்காக நிறைய கூட்டங்கள் நாளுக்கு நாள் கூடிட்டே இருக்கு. இப்போ அந்த சாமியாரை பார்த்து ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்குறார். அந்த மூட்டை இறக்கி வச்சுட்டு அவர் கேள்வி கேட்குறாரு. சாமி, எனக்கு வீடு இருக்குது, வாசல் இருக்குது, கார் இருக்குது, பணம் இருக்குது, மனைவி, மக்கள், சொந்த பந்தம் எல்லாமே இருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து சந்தோஷம் இல்லை. ஏன் எனக்கு சந்தோஷம் இல்லை? எனக்கு சந்தோஷம் வேணும், அதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சாமியாரை பார்த்து ஒருத்தர் கேள்வி கேட்டார். கேள்வி கேட்ட உடனே மறுபடி அவரை பார்க்குறாரு. என்னடா இவன் இப்படி ஒரு கேள்வி கேட்குறானே அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. அவர் திரும்பவும் கேட்குறாரு, எனக்கு சந்தோஷம் வேணும், அதுக்கு ஒரு பதில் சொல்லு சாமி அப்படின்னு அவர் மறுபடியும் கேட்குறாரு. கேட்ட உடனே அந்த கேள்வி கேட்டார் இல்லையா, அவர் வந்து ஒரு மூட்டையை இறக்கி வச்சுட்டு தான் அவர் கேள்வி கேட்டார். உடனே சாமியார் என்ன பண்ணார்னா, அவருடைய மூட்டையை தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சார். ஓட ஆரம்பிச்சோன்னா கேள்வி கேட்டதுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் நம்ம வச்சு இந்த மூட்டையை தூக்கிட்டு போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் விரட்டுறாரு, விரட்டுறாரு, விரட்டுறாரு. அவர் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் மூட்டையை தூக்கிட்டு ஓடிட்டே இருக்காரு, ஓடிட்டே இருக்காரு, ஓடிட்டே இருக்காரு. இவர் விரட்டிட்டே போயிட்டு இருக்காரு. 2 கிலோமீட்டர் ஓடினதுக்கு அப்புறம் அவர் அந்த மூட்டையை இறக்கி வச்சுட்டு சாமியார் அங்கே உட்காந்துட்டார். உட்காந்து மூச்சு வாங்கிட்டு இருக்காரு. இப்போ விரட்டிட்டு போனார் இல்லையா, கேள்வி கேட்டார்ல, இவர் போய் வச்சுட்டு, ஏன் சாமியார, நான் வந்து சந்தோஷம் வேணும்னு ஒரு கேள்வி கேட்டேன், அந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருந்தால் சொல்லு, இல்லையா விட்டுரு. அதை விட்டு ஏன் மூட்டையை நீ இவ்வளோ தூரம் தூக்கிட்டு ஓடி வர, எங்கே அந்த மூட்டை எனக்கு கிடைக்காம போயிடுன்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப மன உளைச்சலாகி உன்னை விரட்டிட்டு வந்தேன். நல்ல வேளை இப்போ என் மூட்டை எனக்கு கிடைச்சிச்சு, இப்போ நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். அப்போ அவரை பார்த்துட்டு சிரிச்சுட்டு அந்த சாமியார் கேட்டாராம், என்னை துரத்திட்டு வந்தல்ல, அப்போ நீ சந்தோஷம் இல்லாமல் இருந்த, இந்த மூட்டை உனக்கு கிடைச்ச பிறகு இப்போ நீ சந்தோஷமா இருக்கிற. நீ தான் ஒரு சமயத்தில் சந்தோஷம் இல்லாமல் இருந்த, இப்போ நீ தான் சந்தோஷமா இருக்கிற. அப்போ சந்தோஷங்கிறது உன் மனசில் உருவாகிற ஒரு விஷயம். சந்தோஷம் வந்து எதுவுமே ஒரு செடியில் பூக்கிறதோ இல்லை வெளியில் கிடைக்கிற விஷயங்கள் கிடையாது, கடையில் விற்கிற விஷயமும் இல்லை. சந்தோஷம் என்பது மனசில் உருவாகிற விஷயம். எது இருக்கோ இல்லையோ நாம் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு மனசை நம்ம வந்து வளர்த்துக்கணும். அப்படி ஒரு மனநிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏன்னா சந்தோஷம் என்பது வெளியில் கிடைக்கிற விஷயம் இல்லை, மனசுலேருந்து உருவாகிற விஷயம், நம்மக்கிட்டேருந்து உருவாகிற விஷயம். அதனால் சந்தோஷம் வாழ்கிற ஒரு மனநிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டுமே தவிர சந்தோஷம் வேற எங்கேயுமே கிடைக்காது. சந்தோஷங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு அந்த சாமியார் சொன்னாராம். ஸோ சந்தோஷங்கிறது நாம் உருவாக்குற விஷயங்கிறத அவர் உணர்ந்துக்கிட்டு அந்த சாமியாருக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு அந்த மூட்டையை எடுத்துக்கிட்டு அவர் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாராம். ஸோ இதுதான் இந்த கதை. இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்னா, ஒரு காரை தயாரிக்கணும், ஒரு மரத்தை நடணும், இப்படி எல்லா விஷயங்களும் உருவாக்க வேண்டும். ஆனால் சந்தோஷம் மட்டும்தான் நம்ம மனசுக்குள்ள உருவாகிற விஷயம். சந்தோஷத்தை உருவாக்குறதுக்கு பெரிய மூலதனம் எதுவுமே இல்லை. சந்தோஷம் உருவாக்குற, சந்தோஷங்களை உருவாக்கி கொள்கிற மனநிலையை நம்ம உருவாக்கணும், அவ்வளோதான். சந்தோஷம் என்பது பொருளாதாரத்தில் இல்லை, மனம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறத இந்த கதை மூலமாக நம்ம உணர்ந்துக்கணும். நன்றி.